சார் வணக்கம். இப்போ அமித்ஷா உரை நிகழ்த்தியதை நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த உரையோட சாராம்சம் நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்?
இந்த உரையின் சாராம்சத்தை சொல்வதற்கு முன்னாடி தமிழகத்துல பாஜகன்னா அண்ணாமலை தாங்கிறது அமித்ஷா முன்னாடியே தெள்ள தெளிவாக மேனிஃபெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறது, எஸ்டாப்ளிஷ் பண்ணப்பட்டிருக்கிறது. தொண்டர்களின் தலைவனாக பாஜகவில் இருப்பது அண்ணாமலை தான் என்று போது கரு நாகராஜன் அண்ணாமலை பெயரை சொல்லும் போது விழுந்த கைத்தட்டல் வேறு யாருக்கும் விழுந்த அளவு இல்லை. ஆக அந்த தொண்டர்கள் அண்ணாமலையின் எண்ண ஓட்டத்தையும் பாஜக ஒரு தனித்துவ சக்தியாக இருக்க வேண்டும் என்ற கருத்தையும் ஏற்றுக்கொள்பவர்கள் தான் பாஜகவின் தொண்டர்கள், காரியகர்த்தாக்கள் என்பது, பூத் கமிட்டி உறுப்பினர்கள் என்பது தெள்ள தெளிவாக அமித்ஷாவுக்கு இன்று தெரிந்திருக்கும். அவர் தொண்டர்களை உற்சாகப்படுத்தக்கூடிய வகையில் திமுக அரசை அகற்றுவோம் என்று தெளிவாக பேசியிருக்கிறார். திமுக அரசை அகற்றும் போது பாஜகவிற்கு அதில் உள்ள பலன் என்பதிலும் மிக தெளிவாக அரசியல் காய் நகர்த்தல்களை அண்ணாமலை செய்து வந்தார். எனவே அண்ணாமலையின் கருத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இன்று அதிமுகவுடன் பாஜக கூட்டணி வைக்கும் போது 2 இடங்கள் இரட்டை நின்றால் ஒரு இடம் தாமரை நிற்க வேண்டும். அதாவது என்டிஏ என்று எடுத்துக்கொண்டால் 23% அதிமுக அணிக்கு இணையாக 18% என்டிஏக்கு, அல்லது அதிமுக பாஜக என்று எடுத்துக்கொண்டால் 19.4% அதிமுகவுக்கு இணையாக அவர்கள் 11.4% பாஜகவிற்கு இடம் பெற வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்கள் செயல்படுவார்கள். இதற்கான அழுத்தத்தை தொண்டர்களின் பலத்தை கொண்ட அண்ணாமலை கொடுப்பார் என்பதும் தெள்ள தெளிவாக தெரிகிறது. அமித்ஷாவின் பேச்சு பாஜக தமிழகத்தில் பலமாக கால் ஊன்ற வேண்டும், பாஜக தமிழகத்தில் ஒரு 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 குறிப்பிடத்தக்க சக்தியாக மாறி 2029 மோடிக்கு இங்கு மக்களவை இடங்கள் வர வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் 2026 மையமாக வச்சு அதிமுக அமித்ஷா தன் கட்சி தொண்டர்களையும் காரியகர்த்தாக்களையும் உற்சாகப்படுத்தக்கூடிய அளவுக்கு, அவர்களுக்கு நம்பிக்கை வரக்கூடிய அளவுக்கு பேசியுள்ளார்.
சார், அதே போல இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் பல்வேறு கூட்டங்கள்ல தன்னுடைய தேர்தல் வாக்குறுதிகளில் 90+% 90% மேலாக நாங்கள் வந்து நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா இப்போ உரை நிகழ்த்திய அமித்ஷா வந்து உங்களுடைய தேர்தல் வாக்குறுதியை எடுத்துட்டு வந்து நீங்க எத்தனை சதவீதம் நிறைவேற்றுறீங்கன்னு சொல்லி ப்ரூவ் பண்றதுக்கு தயாரா இருக்கீங்களான்னு சொல்லிட்டு சவால் விடுக்கும் தொனியில பேசியிருக்காரு. இதை நம்ம எப்படி பார்க்கலாம்?
நிச்சயமாக எதிர்க்கட்சிகள் திமுக தன் தேர்தல் வாக்குறுதிகளை முழுமையாக நிறைவேற்றவில்லை என்பதை ஒரு பிரச்சாரமாக எடுக்கிறார்கள். அந்த பிரச்சாரத்தை அமித்ஷா திமுக கழகத்திற்கு எதிராக தேர்தல் வாக்குறுதிகளை முழுமையாக நிறைவேற்றவில்லை என்பதை முன்னெடுத்து தன்னுடைய பிரச்சாரத்தை தமிழ் மண்ணில் அமித்ஷா ஆரம்பித்திருக்கிறார் என்றுதான் பார்க்க வேண்டும்.
அதே போல இப்ப தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக தலைமையிலான அரசு வந்து மத்திய அரசு போதிய நிதி ஒதுக்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இப்போ பேசிய அமித்ஷா காங்கிரஸ் ஆட்சியிலே வந்து 1,53,000 கோடி தான் கொடுத்தாங்க. ஆனால் நாங்கள் வந்து 6,80,000 கோடி இது வரைக்கும் நாங்கள் வந்து தமிழக அரசுக்கு நிதியாக கொடுத்துருக்கோம். அதை முறையான வகையில் தமிழக அரசு திமுக அரசு செயல்படுத்தலை, மக்களுக்கு அது கொடுக்கல அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க. அதை எப்படி நம்ம பார்க்கலாம்?
நிச்சயமா நிதி ஒதுக்கீடும் நிதி பகிர்வும் நிதி பங்கீடும் மத்திய அரசு எந்த அளவுக்கு நிதி கொடுத்தது, அவர்கள் சரியாக மாற்றாந்தாய் மனப்பான்மை செயல்பட்டார்கள் என்ற திமுகவின் குற்றச்சாட்டும் இல்லை, நாம் முறைப்படி கொடுத்தோம் என்பதற்காக பாஜக சொல்லும் விளக்கமும் 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒரு மிக மிக முக்கியமான இஷ்யூவாக இருக்கும். இதைத்தான் மோடி அவர்களும் தன்னுடைய ராமேஸ்வரம் பேச்சில் திமுகவிற்கு பதில் கொடுக்கும் விதமாக தன சில புள்ளி விவரங்களை கூறினார். அதைத்தான் இப்பொழுது அமித்ஷாவும் கூறுகிறார். குறிப்பாக மத்திய அரசு எப்படி நிதி பகிர்வை செய்தது என்பதை தமிழ்நாட்டின் 2026 தேர்தலில் ஒரு முக்கிய அம்சமாகவும் பிரச்சாரமாகவும் இருக்கும் என கருதுகிறேன்.
அதே போல திமுக அரசு மேல ஒரு ஊழல் குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க. திமுக அரசை பொறுத்த வரைக்கும் அந்த ஆட்சியில ஊழல் மலிந்து விட்டது. குறிப்பா அந்த டாஸ்மாக் ஊழலை பொறுத்த வரைக்கும் 35,000 கோடி வரைக்கும் இது வரைக்கும் திமுக அரசுல ஊழல் செஞ்சுட்டாங்க அப்படின்லாம் குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. இது வந்து தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஏதேனும் எதிரொலிக்குமா?
ஏற்கனவே திமுகவும் அண்ணா திமுகவும் ஊழல் என்ற குற்றச்சாட்டை அமித்ஷா கூறியதும் அண்ணாமலை கூறியதும் நாம் தெளிவாக உணர முடியும். அண்ணா திமுக ஜெயலலிதாவே ஊழல் பேர்வழி என்று சொன்ன அண்ணாமலைக்கு தான் இன்று மிகப்பெரிய கைத்தட்டு பாஜக தொண்டர்கள் மத்தியில் கிடைக்கிறது என்றால் ஜெயலலிதாவும் ஊழல் அதிமுக ஊழல் என்ற கருத்தை பாஜக தொண்டர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் இந்த அரசியல் சூழ்நிலையில் அதிமுகவுடன் பாஜக கூட்டணி இருப்பதால் திமுக ஊழலை மட்டுமே அமித்ஷா பேசுகிறார் என்பது மனச்சாட்சி உள்ள எல்லா மனிதர்களாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு உண்மைதான் இது.
நிச்சயமாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சதுக்கு மிக்க நன்றி திரு ரவீந்திரன் துரைசாமி.